Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான செம்மண் பூமி பண்ணை நிலம் ரெண்டு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் எங்களுக்கு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களாம் பாருங்கள். நல்ல ரெட் சாயிலும் கூட தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. ரோடு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடியிலேருந்து இரநூறு அடி அகலம் வரலாங்க. நல்லா ஒரே ஸ்கொயராக நீட்டாக இருக்குது. ரெண்டே வயல் தாங்க. கீழே ஒரு வயல், மேலே ஒரு வயல், ரெண்டு வயல் இருக்குது. மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க. ஆப்போசிட்லாம் பார்த்திங்கன்னா இந்த நிலத்துக்கும் நேர் ஆப்போசிட்டில் சூப்பராக நல்ல விவசாயம் நடந்துகிட்ருக்குங்க. பாருங்கள், இது வந்து விற்பனையில் உள்ளது. பாருங்கள், உழவு செய்து வச்சுருக்காங்க. அருமையாக இருக்குது. இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை அடிவாரம் பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது கொல்லிமலை அடிவாரம்னாக்கா மேற்கு பகுதி வந்து நாமக்கல் மாவட்டங்க, கிழக்கு பகுதி வந்து திருச்சி மாவட்டங்க. ஆக்சுவலாக இந்த லேண்டு வந்து திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்கு. நல்ல செம்மண் பூமி, ரெட் சாயில் அருமையாக இருக்குது. பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு ஒரு ஒரு ஏக்கர் அளவுக்கு சோளம் வந்து விதைச்சிருக்காங்க. மற்றபடி இடம் வந்து நல்லா ஸ்கொயராக நீட்டாக இருக்குங்க. அருமையாக இருக்குது. நல்லா அருமையாக நம்ம வந்து வந்து முன்னாடி உள்ள வேலியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா அழகாக கம்பி வேலி போட்டு ஒரு போர் சர்வீஸ் இந்த மாதிரி ஏற்பாடு செய்துட்டோம்னா ஒரு அருமையாக இருக்கும். இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மீட்ரு தள்ளி பார்த்தோம்னாவே வீடுகள்லாம் நிறையா இருக்குங்க. அதனால் பக்கமாகவே வீடுகள் இருக்குது. இரநூறு முந்நூறு மீட்டர்லேயே வீடுகள்லாம் இருக்குது. அதனால் நம்ம இதில் வந்து வீடு கட்டி கூட அழகாக குடியிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பார்த்திங்கன்னா அந்த முந்நூறு மீட்டர் தொலைவு சொல்லியிருந்தோம் பார்த்திங்களா, அங்கேயே வந்து பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதில் வந்து டவுன் பஸ்ஸு, நாமக்கல் பஸ்ஸு இதெல்லாம் கூட போகுது. அதனால் நமக்கு பஸ்ஸில் போகணுன்னாலும் அங்கேருந்து கூட போகலாம். இது வந்து புளியஞ்சோலை ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது Thuraiyur to Puliyancholai main road, அது வந்து ரெண்டு டு ரெண்டரை கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அருமையான ரெட் சாயில் செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்கும் மண். இது பேக் சைடில் தெரிகிறது தான் பாருங்கள், இது கொல்லிமலை. நல்ல இடம். உங்களுக்கு இடம் பிடிக்குது, இதை நேரடியாக போய் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக கொண்டு போய் சைட் விசிட் காட்டுறோம். அது மாதிரி நேரடியாக ஓனர்கிட்டயே ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. மற்றபடி இடம் பிடிக்குது பார்க்கலாம் அப்படின்ற நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு நாங்கள் நேரடியாக பாருங்கள், இது பக்கத்தில் ஒரு இடம் பார்க்க வந்தோம், அப்படியே இந்த இடம் பார்த்துடலாம் அப்படிலாம் கேட்க வேண்டாம். ஏன்னா முன்னாடியே ஃபஸ்ட்டு நாளே நமக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளும் அடிக்கடி வெளியில் அங்கங்கே இடங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். அதனால தான் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு நாளே கான்டாக்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு நீட்டாக காமிக்கிறதுக்கு நாங்களோ இல்லது எங்களை சார்ந்த நபர்களே கூட அமுச்சு வைப்போம். பாருங்கள், பார்த்துட்டு நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். நல்ல இடம், தண்ணி வசதி நல்லா கிடைக்குங்க. போர்லாம் பார்த்திங்கன்னா நூறு அடி போட்டிங்கன்னாவே போதுங்க. ஒரு நம்ம கொஞ்சம் ஆழமாக போட்டுக்கலாம். ஒரு முந்நூறு நானூறு அடி போட்டுக்கிட்டோம்னா போதுமான தண்ணீர் இதில் கிடச்சிரும். ஏன்னா மலை பக்கமாகவே இருக்குது. மலைனாக்கா இதிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க, அதுக்கு முன்னாடி இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஊருக்கும் பக்கமாகவும் இருக்குது. தார் ரோடு பேஸுங்க.
இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், பாருங்கள். அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவையும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க. டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க, பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக தகவல் இருக்கும், விலையிலேருந்து அனைத்து டீட்டெயில்ஸ் இருக்கும். பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குது. எது வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி எத்தனை ஏக்கர் வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். நூறு ஏக்கர், இரநூறு ஏக்கர், முந்நூறு ஏக்கர், அந்த மாதிரி ஏக்கர் கணக்கில் லோ பட்ஜெட்டில் எத்தனை ஏக்கர் வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். நம்மகிட்ட நிறைய இடங்கள் இருக்குது. ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.